அன்புள்ள புனித ரமலான் இஃப்தார் நிகழ்ச்சியுடைய தலைவர், தமிழ் மாநில தேசிய லீக்கினுடைய மாநில அவைத்தலைவர் அப்துல் சலாம் அவர்களே, மகிழ்ச்சியோடு நாம் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய தமிழ் மாநில தேசிய லீக்கினுடைய பொதுச் செயலாளர், என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய திருப்பூர் அல்தாப் அவர்களே, பேராயர் எஸ்ரா அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் ரகுமான் கான் அவர்களே, மைதீன் கான் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய ஹாஜா நஜ்முதீன் அவர்களே, முகமது நூருல்லா அவர்களே, சுலைமான் பாஷா அவர்களே, ஷேகு ஜமாலுதீன் அவர்களே, சென்னை மாநகரத்தினுடைய முன்னாள் மேயர் மாசு அவர்களே, அன்புக்குரிய காதர் மைதீன் அவர்களே, உமர் ஃபாரூக் அவர்களே, சேகர் பாபு அவர்களே, ஆர் டி சேகர் அவர்களே, தொகுப்புரை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய நண்பர் சம்சுத்தீன் அவர்களே, மற்றும் மேடையிலே நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் கலந்து கொண்டிருந்தாலும் அதைத் தொடர்ந்து நானும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை தொடர்ந்து பெற்று வருகிறேன். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஐந்தாறு நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொள்கிற நேரத்தில் ஒரு அன்பான வேண்டுகோளை நம்முடைய அல்தாப் அவர்களிடத்தில் தொடர்ந்து நான் எடுத்து வைத்து வந்ததுண்டு. நிகழ்ச்சி நிரலில் அடையாளம் காட்டுகிற போது குறிப்பிடுகிற என்னுடைய வேண்டுகோளை ஏற்று சிறப்பு விருந்தினர் என்று அழைக்காமல் முன்னிலை என்ற நிலையில என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்திருப்பது, அதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். ஆக இந்த பொறுப்பை நான் கேட்டுக்கொண்ட அந்த வேண்டுகோளை ஏற்று அதை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய சகோதரர் அல்தாப் அவர்களுக்கும் தமிழ் மாநில தேசிய லீக் அமைப்பினுடைய நிர்வாகிகளுக்கு நான் இந்த நேரத்தில் முதலில் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்க விரும்புகிறேன்.
அவர் பேசுகிற போது சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் தொடர்ந்து கை கொடுப்பதற்கு, ஆதரவு தருவதற்கு என்ன காரணம் என்பதை அவர் இங்கே குறிப்பிட்டு சொன்னார். மறைந்த அல்தாப் அவருடைய அருமை தந்தை திருப்பூர் மைதீன் அவர்கள், அவர் தன்னுடைய உயிரை விடுகிற நேரத்தில், மரணப்படுக்கையில் படுத்திருந்த நேரத்தில் அல்தாப் அவரிடத்தில், தன்னுடைய மைந்தனிடத்தில் அவர் பெற்ற, அவர் வழங்கிய அந்த உறுதியை உள்ளத்தில்